நகரின் மைய பூங்கா அது. மைய பூங்கா மைதானத்தில் ஒய்யாரமாய் வளர்ந்திருந்தது அகன்று வளர்ந்த ஆலமரம் ஒன்று. அதன் பறந்து விரிந்த கிளைகளிலே ஆயிரக்கணக்கான பறவைகள் கூடுகள் கட்டி கும்மாள வாழ்வு வாழ்ந்து வந்தன. போவோர் வருவரெல்லாம் அங்கே கூடி அமர்ந்து அந்த ஆலமரத்து நிழலிலே கட்டுச்சோற்றை அவிழ்த்து விட்டு சாப்பிட்டனர். உண்ட மயக்கத்திலே அங்கேயே ஓய்வெடுத்து உறங்கிச் சென்றனர். சிந்தி சிதறிய உணவை விலங்குகளும் பறவைகளும் புழு பூச்சிகளும் உண்டு உறவாடி மகிழ்ந்தன, உண்டு மகிழ்ந்தன. பயன்பெற்ற பல்லுயிர்கள் சென்ற இடமெல்லாம் அந்த ஆலமரத்தை நெஞ்சார போற்றி பாடின. வந்தது நவீன நகர திட்டம். பல கோடிகளில் பணம் ஒதுக்கப்பட்டது, செலவு செய்யப்பட்டது, பகிரப்பட்டது, பதுக்கப்பட்டது, பாக்கெட்டுகளிலும் ஒதுக்கப்பட்டது. அந்த நகர்ப்புற நவீன திட்டம் ஒரு நாள் பூங்காவுக்குள்ளும் புகுந்து விட்டது. ஆலமரத்தை சுற்றி வேலி ஓடப்பட்டது. மரத்தடியிலே கொடூர கொரியன் புல் பயிரிடப்பட்டது. காலை மாலை இரவு என மாதம் மும்மாறி பொழிந்ததோ இல்லையோ, அந்த புல்லின் மேல் மும்முரமாய் நீர் பொழியப்பட்டது. கடைசியிலே அலங்காரமாய் அதை சுற்றி அறிவிப்பு பலகைகளும் வைக்கப்பட்டன. உள்ளே நுழையாதே, புல்லை பாழ்படுத்தாதே, கை வைக்காதே, கால் வைக்காதே, கால் வைத்தால் கால் இருக்காது, கை வைத்தால் கை இருக்காது மிரட்டியது. அது முதல் வழிப்போக்கர்களின் போக்குவரத்து அடியோடு நின்று போனது. கட்டுச்சோறுகள் மரத்தடியில் அவிழ்க்கப்படவில்லை. உண்ட மயக்கத்தில் மக்கள் ஓய்வெடுத்து செல்லவும் இல்லை. சிந்தி சிதறிய உணவை விலங்குகளும் பறவைகளும் புழுப்பூச்சிகளும் உண்டு உறவாடி மகிழவும் இல்லை. பயன்பெற்ற பல்லுயிர்கள் சென்ற இடமெல்லாம் அந்த ஆலமரத்தை நெஞ்சார போற்றி பாடி பரிசாற்றவும் இல்லை. மரத்து பறவைகளும் நிலத்து விலங்குகளும் மண்ணுலக புழு பூச்சிகளும் உணவின்றி வாடின, மனம் வெறுத்து போயின. விரைவில் வேறு ஆலமரம் அவையெல்லாம் போய்விட்டன. அழுதது ஆலமரம். என் கிளைகளில் பறவைகளும் இல்லை, என் நிழலில் உறங்க மனிதர்களும் இல்லை, என்னால் உயிர்களுக்கு உதவவும் முடியவில்லை, எனக்கு உயிர் வாழவும் பிடிக்கவில்லை. நவீன திட்டத்தை நொந்தது, தன் இலைகளையெல்லாம் உதிர்த்தது, குலுங்கி குலுங்கி அழுதது. மரத்தின் மகிழ்ச்சி உயிரினங்களின் உறவுகளிலே. இயற்கையை அலங்கோலப்படுத்தும் எந்த திட்டமும் மனிதத்தையும் அலங்கோலப்படுத்தும், மறவாதே. இயல்பாய்த்தான் இயங்கிக் கொண்டிருக்கும் இயற்கை மனிதன் தலையிடாத வரை. மழையும் வெயிலும் கூட மனித மனங்களைப் போலதான் தன்னையே தகவமைத்துக் கொண்டு போய்கொண்டே இருக்கும்.
மாலையில் மரணம் என்று தெரிந்திருந்தும் காலையில் கண்ணீர் வடிப்பதில்லையே இந்த மலர்கள். முட்கள் நடுவே வாழ்ந்தாலும் முகம் சுளிப்பதில்லையே இந்த ரோஜாக்கள். தேய்ந்து கொண்டே போனாலும் இருக்கும் இடத்தை விட்டு ஒளி தராமல் விட்டதில்லையே இந்த தேய்பிறைகள். எந்த குயில் லாப நஷ்ட கணக்கு பார்த்துவிட்டு பாட ஆரம்பிக்கிறது. ஆகவே அழுது வடியாதே மாதா டிவி மனமே, இயற்கை வடிவில் ஆண்டவர் அருகேதான் இருக்கிறார்.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும் சிந்தனையும் கேட்டாச்சு.